எலன் மஸ்கும் சேர்ந்து இந்தியாவை மிரட்டியோ அல்லது டிமாண்ட் வைத்தோ தங்கள் நோக்கத்தை சாதித்து விடலாம் என்ற நோக்கத்திற்கு ஆப்படித்திருக்கிறது இந்தியா. அமெரிக்காவை ட்ரம்ப் ஆள்கிறாரா இல்லை எலன் மஸ்க் ஆள்கிறாரா என்ற குழப்பம் உலக மக்களிடையே நிலவும் போது கூட ஒவ்வொரு நாட்டையும் தாரிஃப், அதாவது சுங்க வரி, சட்டவிரோத குடியேற்றம் போன்றவைகளால் மிரட்டி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. ஒவ்வொரு நாடுகளும் கொஞ்சம் கிலியோடு தான் இருக்கவும் செய்கிறது. ட்ரம்பும் மஸ்கும் சேர்ந்த அமெரிக்க ஆட்சியில் இந்தியாவை தற்போது ஒரு மெய்யான நண்பனாக வைத்திருந்தாலும் பார்த்து கொண்டாலும் தாரிஃப் என்ற சுங்க வரியை காட்டி மிரட்டி கொண்டுதான் இருக்கிறது. ஏதாவது இந்தியா ரஷ்யாவுடனோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நாட்டுடனோ ஏதாவது ஒரு வியாபார தொடர்பை கூட்டிக் கொண்டால் உடனே தங்கள் நாட்டுடன் அதை செய்யுமாறு மிரட்டவோ அதற்காக டிமாண்ட் வைக்கவோ வாய்ப்பு அதிகம் என்பது அமெரிக்கா செய்யும் என்பதையும் இந்தியா நன்கு அறியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதே நேரம் இதையெல்லாம் முன்பே ஊகித்துக் கொண்டு திட்டமிட்டு அமெரிக்காவை தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவும் சில நகர்வுகளை முன்னெடுத்திருக்கிறது. ட்ரம்பின் கையில் மாட்டக்கூடாது என்பதிலும் ஒரு பொம்மையாக அமெரிக்காவின்